Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தொடர்ந்து ஐந்தாவது நாட்களாக நிலவி வரும் பனிமூட்டம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் கடந்த ஐந்து நாட்களாக கடுமையான பனிப்பொழிவு நிலை உருவாகி வருகிறது. பனிப்பொழிவு காரணமாக குளிரின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இடையிடையே பெய்து வரும் சாரல் மழை, அவ்வப்போது பெய்து வரும் கனமழை இவை அனைத்தும் குளிரை மேலும் அதிகமாக்கி இருக்கிறது. குளிரின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் இன்று ஏற்காட்டில் வெறிச்சோடி காணப்படுகிறது. அடர்த்தியான பனிமூட்டம் மலைப்பாதையில் சாலைகளுக்கிடையே காணப்படுவதால் மலைப்பாதையில் இயக்கப்படும் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு ஊர்ந்து செல்கின்றன. வழக்கத்தை காட்டிலும் இந்த ஆண்டு மழை மற்றும் பனிமூட்டம் காரணமாக அதிகமான குளிர் வாட்டி வதைக்கிறது. உள்ளூர்வாசிகள் குளிர் தாங்கும் உடைகளை அணிந்து வெளியே செல்லும் சூழல் உள்ளது. மேலும் இரவு நேரங்களில் அதிகமான குளிர் காணப்படுகிறது. இவை அனைத்தும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையை பெரிதும் பாதிப்படைய செய்துள்ளது.